Captain TV நேயர்களுக்கு வணக்கம். ராஜமாணிக்கம். இப்போது நோய்க்கு ஒரு ஒரு மருந்துகள் எளிய முறையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நோய் வராமல் இருக்கிறதுக்கும் கல்ப முறைகளும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி உலகத்தில் வந்து இப்போ நம்ம உலகம்னு சொன்னால் நம்ம இந்தியாவில் கூட பார்க்கும்போது சுகருங்கிறதும் ஒரு ஒரு காலத்தில் எங்கேயோ ஒருத்தருக்கு இருந்தது ஆரம்பத்தில். அது இப்போ படிப்படி அதிகமாகி இப்போது எழுபது சதவீதம் பேருக்கு வந்து சுகர். அது வந்து ஒரு பெருமையான விஷயமாக இருக்குது. உனக்கு இருக்கா, எனக்கு இருக்கா, நீ மாத்திரை போட்டியா, நானும் போட்டுக்கணுங்கிற மாதிரி ஒரு ஒரு கலாச்சாரம் வரணும். அந்த அளவுக்கு ஒரு மாறுதலை உட்பட்டுருந்துச்சு. சுகர் வந்து பரவாயில்ல எல்லாருக்குமே இருக்குதுங்கிற அளவுக்கு. அது உணவு முறையாக அது சரியாக தெரியல, ஆனால் நம்மளுடைய பழக்கத்துலேயும் இருக்குது, நம்ம உடம்பு ஆரோக்கியம் பாதுகாத்துக்கிறதுலையும் இருக்குது. அந்த அந்த இன்சுலின் சுகர் கணையம் வந்து இயற்கையான முறையில் இயங்குறது. அதுக்கு அடுத்து வந்து இந்த குழந்தையின்மை. அதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் ஏழு குழந்தை எட்டு குழந்தை இருக்கும், குறைஞ்சது அப்படி தான் இருக்கும். எட்டுன்னு அடுத்தடுத்து குறைக்கணுன்னு ஒரு ரெண்டுன்னு வந்தது. அங்கங்கே வந்து இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர், குழந்தையின்மைக்கான சிகிச்சை மையங்கள் தெருவுக்கு தெரு இருக்குது. அதுவும் வந்து இப்போ அவங்களும் ஒரு எளிய விளம்பரம், ஒன்று ஒரு ஒரு குழந்தைக்கு மருத்துவம் பார்த்திங்கன்னா இன்னொரு குழந்தை இலவசம், அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம உடல் பாதிச்சிருக்கு, ஒரு குழந்தைக்காகவே தவம் இருக்கிற நிலையில் இருக்குது. அதுக்கு அடிப்படை நம்முடைய சக்தி, உயிர் சத்து, விந்து சத்து குறைபாடுகள், பெண்களுக்கான கர்ப்பப்பை பிரச்சனைகள், இது நம்ம உணவுலேயே மாறுதா, நம்முடைய பழக்கங்கள் மாறுறதுனால மாறுதா தெரியல. ஆனால் பாதிப்பு என்னமோ நம்ம தான். இந்த உயிர் சத்தோட இதுவே குறைஞ்சிடுச்சு. நீங்கள் வந்து பொதுவாக கடையில் நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அந்த வித்து உள்ள பொருள்கள், விதை உள்ள பொருள் தான் சாப்பிடணும். ஒரு திராட்சை வாங்கணும்னா கூட அந்த விதை உள்ளது தான் சாப்பிடணும். இந்த ஹைப்ரிட்டுன்ட்டு அந்த விதை இல்லாத பொருள் எதையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அந்த உயிர் சத்து இல்லைன்னாவே நம்ம உடம்புல இருக்கிற உயிர் சத்தும் குறைஞ்சிடுது. நம்ம உணவை கவனமாக எடுத்துக்கணும். இப்போ இந்த குழந்தையின்மைக்கு, இந்த அணுக்கள் குறைவாக இருக்கிறவங்களுக்கு, கர்ப்பை பிரச்சனை உள்ளவங்களுக்கு இப்போ ஒரு எளிய மருந்து அந்த காலத்துலேயே இருக்கும். இந்த கடுக்கு இந்த கழற்சிக்காய், கச்சக்காய்ன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து கிராமத்தில் வந்து ஒரு வீத அடிபட்டதுன்னா, ஒரு அண்டை வாதம் இருந்தாவோ, இந்த விதை வைக்கன்னாவோ, நம்ம கழற்சிக்காய் அந்த கச்சக்காய் ஒன்று எடுத்துகிட்டு வந்து இந்த ஒரு முட்டை சாப்பிட்றவங்களுக்கு அதில் கொடுப்பாங்க, பொரித்து கொடுப்பாங்க. அது ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிடும்போது சரியாயிடும்.
ஆக இந்த முக்கியமாக உயிர் சத்துக்கு ஒரு ஆதாரமாக அதுங்களுடைய தோஷங்கள் போக்கக்கூடிய ஒரு மூலிகை இந்த கழற்சிக்காய். அது ந நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த கழற்சிக்காய் எப்படி உபயோகப்படுத்தணுன்னா, நீங்கள் கழற்சிக்காய் ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. அந்த ஓடு உடச்சிங்க, சுற்றி அதை வச்சு உடச்சி எடுத்துகிட்டு உள்ளே பருப்பை மட்டும் விற்று எடுத்துக்கணும். அந்த விற்று ஒரு துணியில் ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம இட்லி அவிக்கிற குண்டானில் கூட வச்சுக்கலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி இது பாலில் பசும்பால், நல்லா பசும்பாலில் விட்டு விட்டு நீங்கள் அந்த மேலே வெள்ளை துணி துணி கட்டி அந்த உடைச்ச அந்த பருப்பை வச்சு நீங்கள் வேக வைக்கணும். இந்த பாலோட ஆவி பட்டு அது சுத்தி ஆகும். அதுக்கப்புறம் எடுத்து காய வச்சு நீங்கள் அதை பொடி பண்ணிக்கணும். இப்போது கச்சக்காய் பொடி கடையிலும் கிடைக்கும், நம்ம அப்படியே உபயோகப்படுத்தணும். அது பொடி கடையிலையும் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் முழுமையான பலன் கிடைக்கணும்னா இந்த முறையில் அதை சுத்தி பண்ணி நம்ம பொடி பண்ணிக்கணும். இது கூட ஒரு ஐம்பது கிராம் இந்த கழற்சிக்காய் பொடி இருந்ததுன்னா ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு மிளகு, இந்த மிளகையும் மோரில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் காய வச்சு நீங்கள் பொடி பண்ணணும். அதில் இருக்கிற நஞ்சுகள் ஏதாவது இருந்தால் போகும். மிளகு அப்படியே உபயோகப்படுத்தலாம். சுத்தி முறைன்னும் போது நீங்கள் அது மிளகு மோரில் ஊற வச்சு கூட நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு கூட எடுத்துகிட்டு காய வச்சு நீங்கள் தூள் பண்ணிக்கலாம். இந்த ஐம்பது கிராம் கழற்சிக்காய் சூர்ணத்தில் நம்ம சொன்ன முறையில் பாலில் ஏடு கட்டி சுத்தி பண்ணி அரைச்ச சு கழற்சிக்காய் சூர்ணத்தோட அஞ்சு கிராம் மிளகு கலந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் பாலில் கலந்துக்கணும்னா, இல்லை அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் சிறு கசப்பு இருக்கும். நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த உயிர்ச்சத்து விந்தோட சுக்கில தோஷம்னு சொல்லுவோம், அதிகமாக வந்து அது ஒரு கெட்ட வாடையிலே இருக்கும். இதை நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் சாப்பிடும்போது அது தன்மையே மாறிடும். அது விந்து சுத்தின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ந்து எடுக்க எடுக்க அது உங்களுக்கு அந்த விந்தோட மனமே கற்பூர வாடை வரும். அந்த அளவுக்கு சுத்தி ஆகிடும். இந்த உற்பத்தி பண்ணும். அந்த நமக்கு உள்ள உள்ள தோஷங்கள் எல்லாமே போயிடும். இது ஒரு பெரிய மருந்து. பெண்களுக்கு கர்ப்பப்பை கூட அத்தனை பிரச்சனையும் சரியாயிடும். அந்த கருப்பை கட்டி ஆகட்டும், பிசிஓடி நீர்க்கட்டி ஆகட்டும், நார்க்கட்டி ஆகட்டும், சரியான ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தை பேர் இன்மை இல்லாத இருக்கிறவங்க ரெண்டு பேருமே இந்த கழற்சிக்காயை சாப்பிடணும். ரெண்டு மாதம் மூணு மாதம் சாப்பிடுங்க. அதுக்குள்ளவே அதுக்கப்புறம் மருந்து, இந்த மருந்தே தேவையில்லை, இயற்கையாகவே குழந்தை நின்றுடும். அந்தளவுக்கு ஒரு பெரிய மருந்து இது. அதுக்கு மருந்துக்கு மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியத்துக்காகவும் சரி. அந்த விந்து சக்திங்கிறது உயிர் சத்து. அது நம்ம குழந்தைக்காகன்னு இல்லைன்னா கூட இயல்பாக எல்லாருமே எடுத்தோம்னாவே அந்த உயிர் சத்து தான் உடம்பை இயக்கிறது, நம்ம உடம்புக்கான மின்சாரம் கொடுக்குறது, நம்ம உடம்பு பல பலவீனம் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு பெரிய சக்தியாக அதுதான். இந்த கழற்சிக்காயை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த அடிப்படை மூல மூலத்தையே நம்ம சரி பண்ணும்போது உடம்பு எல்லா உறுப்புகளுமே பலம் பெறும். தனித்தனியாக ஒரு ஒரு உறுப்புக்கும் நம்ம மருந்து எடுக்க தேவையில்லை. இதுவும் கற்பம். இது தொடர்ந்து எடுக்கணும்னு கூட இல்லை, ஒரு கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு கூட நம்ம நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய மருந்து கற்பம் இது. தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. நாளை வேறு மருத்துவ குறிப்பில் சந்திக்கலாம். நன்றி.